அஹோபிலே காருடசைலமத்தியே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. வந்தே நிருசிம்மஜாயாமநாதிமாயாமபோஷிதும் ஹேயாம் சுலலித சுந்தரகாயாம் சுரேந்திரகேயாம் சுரரிஷபிர்கேயாம் திசந்து மே தேவ சதா த்வதீயாः தயாதரங்கானுஜராः கடாட்சாः ஸ்ரோத்ரேஷு பும்சாமமிருதம் சரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ருதகாமதேனும் வேகோத்வேலசுவேலக்கிமிதமிதிவிதோ மந்திரிதோ வானரேந்திரைः மாயாமானுஷ்யலீலாமபிநயரிஹரௌ லப்தசேவா விசேஷः வைதேகீ கர்ணபூரஸ்தபகசுரபினா யசமாஸ்லேஷிதோஷ்டா திருஷ்டா பாரிப்ளவானாம் சபவதகருடः துக்கவாஹாரிப்ளவோ நः புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். உபவீதினமூர்ಧ್ವபுண்ட்ரவந்தம் த்ரிஜகத்புண்ணியஃபலம் திருதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகயா சேகரிணம் பதிம் யதீனாம் சசங்கச்சக்ரலாஞ்சனः சதுர்ಧ್ವபுண்ட்ரமண்டிதः சகண்டலக்னசத்துளஸ்ய நர்க்கபத்மமாலிகः சீதாந்தரீய சூத்தரீய யஜ்ஞசூத்திரசோபிதோ மமாவிரஸ்து மானசே குருஸ்ஸ வெங்கடேஸ்வரः. பிரபத்யே நிரவத்யானாம் நிஷத்யாம் குணசம்பதாம் சரணம் பவபீதானாம் சடகோபமுனீஸ்வரம் ஸ்ரீரங்கநாத சடகோபயதீந்திரதிருஷ்டம் லக்ஷ்மீ நிருசிம்ஹசரஜத் கருணைகபாத்திரம் ஸ்ரீரங்கவீரரகுராட் சடகோபஹிருத்யம் VedantaDesika யதீந்திரமஹம் பிரபத்யே. ஸ்ரீகிருஷ்ணமார்யம் கருணாலயம் தம் வேதாந்தயுக்தம் சமதீதவந்தம் வத்சாபிஜாரம் விருஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்யசிம்மம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமத்ரங்கசடாரி சம்யமிவரால்லப்தாகமாந்தத்வயம் ஸ்ரீமத்வீரரகுத்வஹப்தஷடஜித் பாரார்விந்தாஸ்ரயம் ஸ்ரீமத்வேதவதம் சதேசிகயதேः காருண்யவீக்ஷாஸ்பதம் தேவேரங்கதுரீனசாசனவசம் நாராயணம் யோகினம் VedantaDesika யதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமணவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாத்ய கிரிதுரிய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரமாஸ்ரயாமஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. நமஸ்தரசே. முதல் தடவையாக இந்த ராமசீதா மன்றத்தில் ஒரு சந்தர்ப்பம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. ரொம்ப விசேஷமான ஆடி மாசம். இந்த மாதத்திற்கே ஒரு பெருமை உண்டு. ஆஷாட மாசம் அப்படின்னு வந்ததுனாலேயே நேற்றைய தினம் ரொம்ப கோலாகலமாக ஆஷாட ஏகாதசியை கொண்டாடினோம். நேற்றுனா ஒரு நாள் முன்னாடி ஆஷாட ஏகாதசி பகுமுகமாக கொண்டாடப்படுது. எல்லாருக்கும் ஏகாதசி முக்கியம். அதுலேயும் ஆஷாட மாசத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு பெருமை அதிகம். அடுத்தது இன்றைய தினம் ஆடி மாசம் முதல் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகுது. இன்னும் ஒரு நாள் கழிச்சு சாதுர்மாசிய விரதானுஷ்டானம். நம்ம சனாதன தர்மத்திற்கு ஆதார தூண்களாய் விளங்கக்கூடிய ஆச்சாரிய சார்வபௌமர்களான சன்னியாசிகள் 4 மாதங்கள் விரதம் இருக்கக்கூடிய உயர்ந்த காலம் இது. அப்பேற்பட்டதான ஒரு புண்ணிய தினம் குரு பூர்ணிமான்னு இப்ப எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். இப்ப எல்லாத்துக்கும் ஒரு டே வந்துருச்சு. இப்ப ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் டவுன் டே அப்படிலாம் கூட வந்துருச்சு எல்லாரும். அதனால இப்போ முதல்ல கண்டிஷன் போடச்சவே முதல்ல சொல்லிட்டு நிறைய சொல்லுவேன், நிறைய சொல்லணும் அப்படின்னு பேசினாரும் இல்லையோ. அதனால இப்ப இல்லைன்னு அதை ஆரம்பிச்சிடறேன். ஆகையால இந்த டேஸ் வந்துருக்கு. இது நடுவுல இந்த ஆஷாட மாசத்துல நாம் Bharatha Rahasyangal என்னும் ஒரு தலைப்புல பார்க்க போறோம். இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா ஜன கல்யாணம், லோகத்துல எல்லாருக்கும் ஒரு மங்களத்தை உண்டாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சபை. எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும். ஆடி மாசம் ஆடிட்டோரியம் கிடைக்கும், அது ஒரு பெரிய விஷயம். எல்லாத்துக்காக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, ஆடி மாசத்துல கல்யாண மண்டபத்துக்கு ஏதாவது ஒரு பிரவிருத்தி இருக்கணும் முடியும். இந்த ஆடி மாசம் இது போன்ற சத்சங்கம் இங்கு நடைபெறுவதனால்தான் இங்கு நடைபெறக்கூடிய மொத்த மங்கள நிகழ்ச்சியும் ஒரு வருடம் பூரா எல்லாருக்கும் சகல க்ஷேமத்தையும் கொடுக்கிறது. இதுதான் விசேஷம். ஒரு மாசம் ஆடிட்டோரியம் பேசாம மெயின்டெனன்ஸுக்கு பூட்டி வச்சுக்கிறேன்னு சொல்லாமல் அதை அழகா ஒரு சத்சங்கத்தை ஏற்படுத்தி அது மூலமாக இதே சபையில நாளைக்கு எத்தனையோ தம்பதிகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அவ வாழ்க்கையில சேர்ந்து இருக்க போறா அப்படின்னு கேட்டா மகாபாரதம், ஸ்ரீமத் ராமாயணம், பாகவதம் முதலான நம்முடைய இதிகாச புராணங்கள் நன்கு உச்சரிக்கப்பட்டு ஒலித்து அதனுடைய வைப்ரேஷன் இருக்கக்கூடிய உயர்ந்த கல்யாண மண்டபமா இல்லை. ஆகையால் இன்றைய தினம் நம்ம பாரதத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த பாரதம்ன்றது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம். அது எனக்கு பாரதத்துல இன்ட்ரெஸ்ட் வந்ததற்கு காரணமே இந்த ஏரியாவுக்கு எதிர் சைடுல இருக்கக்கூடிய ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியா சுவாமி தான். சாதாரணமா பாரதம்ன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு கேள்வி கேட்பான், உனக்கு மகாபாரதம் ஓகேவா இல்ல மகாராஜ்யம் ஓகேவான்னு கேட்பான். நம்ம உடனே எதை சூஸ் பண்ணுவோம்? ராஜ்யம் தான் சும்மாவா சுவாமி, அதுவும் இப்பெல்லாம் பை எலெக்ஷன் அப்படின்னு ஒவ்வொரு எலெக்ஷன் ஒவ்வொரு விதமா இருக்கு, பை எலெக்ஷன் கோ எலெக்ஷன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுல ஒருத்தர் ராஜ்யம் கொடுக்கிறேன்னா வேணாம்னு சொல்லுவோமா அப்படின்னா ராஜ்யம் கொடுன்னு சொல்லிடுவோம். உனக்கு மகாபாரதமா ராஜ்யமா அப்படின்னு கேட்டா நாம எதை சூஸ் பண்ணுவோம்? ராஜ்யம் தான். ஆனா ராஜ்யம் கொடுக்குறேன், 18 கூட்டணி கட்சிகள் உன்னை பிடிச்சி இழுப்பா பரவாயில்லையான்னு கேட்டான் எப்படி இருக்கும்? ஐயா ஆளை விடுன்னு நம்ம இல்லையா? 18 கூட்டணி கட்சிகள் எல்லாருமே கேபினெட்ல இடம் கேட்பான், எப்படி இருக்கும்? எல்லாரும் கேபினெட்ல இடம் கேட்டா கேபினெட்டுக்கே இடம் போறாது. அதனால கூட்டணியா இது சரிப்பட்டு வராது, அதனால ராஜ்யம் வேண்டாம், எங்களுக்கு மகாபாரதமே ஓகே. சரி, மகாபாரதம் ஓகே நினைச்சிட்டு இருக்கியா? எங்க 18 பர்வாக்கள்ல வரக்கூடியதான கதாபாகத்தை அப்படியே கோஜன்சியா கரெக்டா அதை நூல் பிடிச்ச மாதிரி புரிஞ்சுட்டு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா 6 மாசம் டைம் எடுத்துக்கலாமா? 10 மாசம் டைம் எடுத்துக்கலாமா? 10 வருஷம் டைம் எடுத்துக்கலாமா? அப்புறம் என்ன பண்ணுவார்? அங்கேருந்து வந்து எனக்கு ராஜ்யமே பரவாயில்லைன்னு 18 கட்சிகள் அத்தனை பேரும் கேபினெட்ல இடம் கேட்டாலும் எனக்கு அதுவே பரவாயில்லை. காரணம் என்ன? பாரதம் தலையை சுத்தும். மகாபாரதம் வா படனீயம், மகாராஜ்யம் வா பாலனீயம்.
அது தவிர நமக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கொள்கை உண்டு. மகாபாரத புஸ்தகம் வீட்டுல இருந்தா சண்டை வரும் உண்டோ இல்லையோ? அதுக்கு பெயரை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? பூசல் பட்டோலைன்னு பேர் மகாபாரதத்திற்கு. மகாபாரதத்திற்கு என்னையா பெயர்? என்ன? பூசல் பட்டோலைன்னு பேர். இவன் அவன் அடிச்சான், அவன் இவன் அடிச்சான், இவன் அவன் சேர்ந்து அவன் அடிச்சான், இதே எப்ப பார்த்தாலும் ஒரு அடிதடி தான், ஒரே அடிதடி தான். அதுலயும் இப்ப அடியன் இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய சப்ஜெக்ட் மேட்டர் என்ன தெரியுமோ? இந்த திடுக்கிடும் கொலையின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காலும் இல்லையோ, அதே ஆராய்ச்சி தான் இங்க பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம் அப்படின்னு ஒரே ஒரு கான்செப்டுக்கு எத்தனை பேர் பின்னணியில் இருந்தா தினந்தோறும் ஒவ்வொருத்தரா புதுசு புதுசா முளைக்கிறாரே, இதுதான் மகாபாரதம். ஆகையால் மகாபாரதத்திற்கு பூசல் பட்டோலை என்பதாக பெயர். பூசல் பட்டோலைனா ஒரே கான்ஃபிளிக்டா இருக்கும், எப்ப பார்த்தாலும் சண்டை போடுற மாதிரியே இருக்கும். சோ மகாபாரத புஸ்தகம் நாம வீட்டுல வச்சிருந்தோம்னா நாம சண்டை போடுவோம் அப்படின்னு நமக்கே ஒரு நம்பிக்கை. யாருக்கு? சனாதனிகள்னு சொல்லிக்கிறோமோ நம்ம ராம் சீதா ஹால்ல உட்கார்ந்து யார் உபன்யாசம் கேட்கிறோமோ அவருக்கே ஒரு டவுட், எதுக்கு சுவாமி பம்பு புஸ்தகத்தை நாம நம்ம உபன்யாசகர் வரார், அவரை பார்த்து கொடுத்துடலாம், அவர் வீட்டுல சண்டை போட்டா பரவாயில்ல, நாம அமைதியா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இப்ப பரவாயில்ல, அந்த புஸ்தகத்தை கொடுத்துருக்கோம், அப்படின்னு வாங்கிக்கிறேன், ஓகே. ஆனா அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல சண்டையை போடாம இருக்கணும். எப்ப பார்த்தாலும் வெள்ளை கொடி பறக்கணும், நடக்கிற காரியமா இது? நீங்க போடுற சண்டைக்கு இதிகாசத்துக்கு பேர ஏன் வழி போடுறீங்க? மகாபாரதத்துல பலவிதமான சண்டைகள் யுத்தங்கள் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றன என்றால் அதையெல்லாம் உணர்ந்து நாம் மன அமைதியை தேட வேண்டும். இது போன்றதான காமக்ரோதங்களில் நாம் ஆழ்ந்துவிடக் கூடாது. எவ்வளவு பெரிய ராஜாதி ராஜாவா இருந்தாலும் அவருக்கு ஒரு நாள் வீழ்ச்சி என்பது ஏற்படத்தான் போகிறது. எல்லாம் தெய்வ சங்கல்பம் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்வதற்குத்தான் மகாபாரதமே தவிர்த்து வெறும சண்டையை போட்டுட்டு அந்த சண்டையிலேயே ஊறி இருக்கிறதுக்காக மகாபாரதம் நமக்கு உபதேசம் பண்ணல. That is not the main agenda of Mahabharata. அதை நீங்க நல்லா கவனிக்கணும். ஆகையால மகாபாரதத்தினுடைய பெருமையை சொல்லும் போது எதிஹாஸ்தி கதன்யத்ர என்னேஹாஸ்தி ந தத்க்வசித். நீ இன்னைக்கு உலகத்துல என்னென்ன பார்க்கிறியோ அதெல்லாம் மகாபாரதத்துல ஈஸியா நீ பார்க்கணும். மகாபாரதத்துல இல்லாதது உலகத்துல எதுவும் கிடையாது. இன்னைக்கு அண்டர் the sky அப்படின்னு நம்ம சொல்றோம், அது எல்லாம் மகாபாரதத்துல இருக்கு. ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு சூக்ஷ்மமான ஞானம் வேணும். வெறும புஸ்தகத்தை வச்சுட்டு அதனுடைய அப்ரிட்ஜ்டு ஃபார்மை மட்டும் வாசிச்சுட்டு கௌரவ பாண்டவ யுத்தத்திற்காக மட்டுமே எழுதப்பட்டது மகாபாரதம் இல்லை. வியாசர் என்ன பண்ணினாருன்னு சொன்னா, மொத்தம் 60 லட்சம் கிரந்தங்கள், 60 லட்சம் ஸ்லோகம் மகாபாரதம். ஒரிஜினல் மகாபாரதம் 60 லட்சம் ஸ்லோகம்.
இன்னைக்கு நாம யூஸ் பண்றது ஒன்லி 1 lakh ஸ்லோகம், வெறும் 1,00,000 ஸ்லோகங்கள் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை கூட நம்மளால கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. ஒரு நாவல் படிக்கிற விறுவிறுப்பு மகாபாரதத்துல உண்டு. இந்த லாங்குவேஜ் பேரியர்னால நமக்கு அது புரிய மாட்டேங்குது. நமக்கு எல்லாமே ஆங்கிலத்துல கொடுத்தா தான் அது அறிவு நினைச்சிட்டு போனோம். நான் இப்ப கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், மேக்ஸ் முல்லர் சொன்னார் அப்படின்னா நமக்கு மதிப்பு இருக்கு, கீத் சொன்னார் அப்படின்னா நம்ம மதிக்கிறோம், வெப்பர் சொன்னார் அப்படின்னா நம்ம மதிக்கிறோம். கரெக்டு தான். அந்த மேக்ஸ் முல்லர், கீத், வெப்பர் எதை பத்தி பேசுறா? நம்முடைய இதிகாச புராணங்களை பத்தி பேசுறா, மகாபாரதத்தை பத்தி பேசுறா. வேதிக் ரிசர்ச் அப்படின்னு போடுறாங்க. அதுக்கு என்ன பேரு? நியோ வேதிக் அப்படின்னு பேரு. இப்பெல்லாம் அதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பேர் வைக்கணும், அதுவும் அந்த பேரை ஷார்ட் ஃபார்ம்ல வைக்கணும். இழுத்து பிடிச்சிட்டு பேர்லாம் சொல்லக்கூடாது. AnannthaPadmanabhachariar உபன்யாசம்னா ஒருத்தருக்கு புரியாது, APN SWAMI உபன்யாசம்னா ஓகே ரைட் அப்படின்னு போவோம். இப்ப என்னையே யாராவது அனந்த பத்மநாபன் கூட நான் திருப்பி பார்க்கற வாழ்க்கையே விட்டுட்டேன். ஏபிஎன் அப்படின்னு கூட ரைட் யாரோ நம்மளை கூப்பிடுறாரு திருப்பி பார்க்கறேன். எல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா போயிடுச்சு. அதனால நியோ வேதாந்திக் கல்ச்சர் அப்படின்னு ஒரு கல்ச்சர் நாம இப்ப கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி ஒரு கல்ச்சர் வந்துருக்கு. ஸோ மேக்ஸ் முல்லர் பெரிய ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு, வெப்பர் பெரிய ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு, கீத் ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு. அதுல நமக்கு ஒரு அதிசயமான ஒரு பெருமை வருது. ஆனால் யாருமே அதனுடைய பின்புலத்தை நாம யோசிக்க மாட்டேன். மேக்ஸ் முல்லருக்கோ கீத்துக்கோ வெப்பருக்கோ இப்படியா முன்னாடியா மேக்ஸ் முல்லருக்கோ கீத்துக்கோ வெப்பருக்கோ இந்த ஞானத்தை ஊட்டினவன் யார் அப்படின்னு கேட்டா நம்ம தேசத்தை சேர்ந்த ஒரு மகாவித்வான் தான். அவர் கொடுத்த அறிவுரை கொண்டு தானே மேக்ஸ் முல்லர் நமக்கு திருப்பி கொடுக்கிறார். இந்த இம்போர்ட்டட் குவாலிட்டி அப்படின்னு தெரியுமா? இந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எல்லாம் வந்ததுன்னா இது அமெரிக்கால இருந்து வந்தது, இறக்குமதியானது, வெளிநாட்டுல இருந்து இதை இறக்குமதி பண்ணி கொடுத்துருக்கேன், ஸ்பெஷல் குவாலிட்டி அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பான். அது என்னதுன்னா நம்ம ஊர்ல அது விளைஞ்சிருக்கும், நம்ம ஊர்ல அதுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு முத்திரை குத்திடுவோம். ஏன்னா நல்ல குவாலிட்டி அது வெளிநாட்டுக்கு போட்டோம், வத்தல் தொத்தல் வெந்தது வேகாததுன்னா நமக்கு இருக்கட்டும்னு வச்சிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை. அது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில அந்த முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ பிஸ்துவ பருப்போ இங்க இருந்து யூஎஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் நமக்கு இறக்குமதி ஆகும். உடனே நம்ம இம்போர்ட்டட் குவாலிட்டி சுவாமி என்ன சூப்பர் தெரியுமோ இல்லையோ, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, நம்ம ஊருக்கு இதெல்லாம் கிடைக்காது, எப்படி கிடைக்கும், கண்ணை காமிச்சாதானே. இது நான் சொல்லி அங்கேருந்து வரவாக்கிட்ட ஒரு சொல்லி அதை கஷ்டப்பட்டு அவ பேக்கேஜில் இதை போட்டுன்னு வர சொன்னேன், உங்களுக்கு ஒருத்தர் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. இங்க இருக்கச்சு அதனுடைய மதிப்பு நாம துளி கூட லட்சியம் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி மேக்ஸ் முல்லருக்கோ வெபருக்கோ கீத்துக்கோ ஒருத்தர் ஞானப்பிரதானம் பண்ணினார். அந்த ஞானப்பிரதானம் பண்ணினவர் யாரு? நம் சனாதன தர்மத்தை சேர்ந்த யாரோ ஒரு பெரியவர். அவர் தான் மேக்ஸ் முல்லருக்கு மகாபாரதம் சொல்லி கொடுத்திருக்கார், அவர் தான் ராமாயணம் சொல்லி கொடுத்திருக்கார். அதை கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ஆங்கிலத்துல ஒரு புத்தகம் மேக்ஸ் முல்லர் எழுதினோடனே நாம மேக்ஸ் முல்லர் அறிவாளியா கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். என்ன முட்டாள்தனம் பார்த்தேனா?
அவர் ராமாயணத்தை சொல்றதுதான் பிரமாணம், அவர் மகாபாரதத்திற்கு சொல்றதுதான் பிரமாணம் நினைச்சிட்டு இருக்கிறே தவிர்த்து இந்த மகாபாரதத்திற்கு நீலகண்டர் முதலான பிராச்சீன வியாக்கியாதாக்கள் எவ்வளவு அற்புதமான வியாக்கியானம் எழுதியிருக்காங்க. அந்த காலத்துல அனந்தராம தீட்சிதர்கள் போன்றதான மகான்கள் இந்த ராமாயணத்துடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் அக்ஷரசா எப்படி அதை பகுதி பிரத்யங்கள் பிரித்து அர்த்தம் சொல்லி உபன்யாசங்கள் பண்ணி லோகத்தில் ஜனங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையை அபிவிருத்தி பண்ணியிருக்கான். அது தெரியல. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்ன்ற மாதிரி எல்லாத்தையும் விரல் நுனியில் உலகம். Half an hour Microsoft down ஆயிருக்கிறான். 140 கோடி பேர் உலகத்துல நடக்கிறது கூட முடியல நிக்கிறான். அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம 140 கோடி பேர் அப்படியே நின்றுதான். என்னன்னா பிளைட் போல, ட்ரெயின் போல, வண்டி ஓடல, போன் ஒர்க் ஆகல, என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டான். இது என்னது? ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுன்னு பேர் வச்சிருக்கோம் அதுக்கு. அதை கண்டுபிடிச்சவன் யாரு? ஒரு சேத்தனா, ஒரு அறிவுடைய ஒருத்தன், அறிவு ரீதியான ஒருத்தன் செயற்கை நுண்ணறிவை கண்டுபிடிச்ச உடனே நமக்கெல்லாம் அறிவு மழுங்கி போச்சு, அது அறிவா பிரகாசிக்க. எது? செயற்கை நுண்ணறிவு. அப்படி ஆயிடுத்து லோகம். எதை கேட்டாலும் கூகுள் பண்றேன், எதை கேட்டாலும் கூகுள் பண்றேன்னா கோகுல் பண்ணினது மகாபாரதத்தில் இருக்கிற கீதப்பா, அதை யாரும் கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. அதை கூடவா நீங்க கீதை கூகுள் பண்ணுவீங்க? வியாசர் தன்னுடைய புத்தியை கடைந்த மகாபாரதம் என்னும் அமிர்தத்தை கொண்டு வந்தார். மதிமந்தான யோசிக்கிறதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் தெரியும் இல்லையா நமக்கு எல்லாம் ஈஸி, டக்கு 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 நடக்கணும். உட்கார்ந்து யோசிக்கிற திறன் போயிடுச்சு, தேடல் போயிடுச்சு. நாங்கெல்லாம் வாசிக்கிற காலத்துல ஒரு புஸ்தகம் போகணும்னு சொன்னா அந்த புஸ்தகத்தை சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படும். யாருக்கிட்ட அந்த புஸ்தகம் இருக்கோ அவகிட்ட கெஞ்சி கூத்தாடி இரவல் வாங்கி அவன் ஆத்துக்கு கூட கொடுக்க மாட்டான். அவாத்துலயே உட்கார்ந்துட்டு அந்த புஸ்தகத்துல இருக்கிற விஷயத்தை எழுதிப்போம். ஒரு செராக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு வழி கிடையாது அந்த காலம். இப்ப தேடல் போயிடுச்சு. டக்கு டக்குன்னு போட்டா வந்துடும், டவுன்லோட் ஆகும். 2 செகண்ட் அந்த டவுன்லோடு ஸ்பீடு போயிடுச்சுன்னா எங்களுக்கு அப்படியே கை கால்லாம் உதறுது, அரைமரக்கு வந்துடுது. என்ன லேட் ஆகுது, என்ன லேட் ஆகுது, பஃபரிங் இருக்கு. நமக்கு ஒய்ஃபு ஒய்ஃபை எந்த சமயத்துல நம்மளை சுத்த விடும் தெரியாது, திடீர்னு சுத்த ஆரம்பிக்கும். யார் ரொம்ப பாதிக்கப்பட்டவர் இருக்காங்க போல கேட்க. அதனால அது அன்எக்ஸ்பெக்டட் பஃபரிங் அங்கதான் வரும். நாம ஈஸியா டவுன்லோட் ஆயிடும் நினைச்சிட்டு இருப்போம், அந்த சமயத்துல அந்த பஃபரிங் சுத்த விடும். அந்த மாதிரிதான் நாம இந்த ப்ராப்ளம் ஒண்ணுமே இல்லை, இது சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு ப்ராப்ளம் வரும். ஆத்திர வீட்டுல இருந்தா ஒய்ஃபு ப்ராப்ளம், வெளில போனா ஒய்ஃபை ப்ராப்ளம். வாழ்க்கையை எப்படிதான் வியாசர் தன்னுடைய மூளையை கசக்கின்ற பலவிதமாக யோசித்தார். ஆலோக்கிய சர்வசாஸ்திராணி விசாரியத புனஃ புனஹ. எடுத்தே கவுத்தேன்னு சொல்ல, what I think what I thought அப்படின்லாம் சொல்ல, ஆலோக்கிய சர்வசாஸ்திராணி தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியாகாரிய வியவஸ்திதோ. நீ செய்யணும் செய்யக்கூடாது எல்லாத்துக்கும் எது பிரமாணம் அப்படின்னு கேட்டா சாஸ்திரம் பிரமாணம். இன்னைக்கு அதை மதிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு அது எது சாஸ்திரம், அது வந்து பெரிய கன்ஃபியூஷன். இப்ப யார் யாரும் சாஸ்திரம் சொல்ல ஆரம்பிச்சுட்டான். பிரம்மச்சாரிக்கு குழந்தை பிறந்தா எத்தனை நாள் தீட்டுன்னு ஒருத்தன் கேட்கறான், சுவாமி நான் என்ன பதில் சொல்றது?
நான் அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது எனக்கு தெரியல. அப்படி ஒருத்தன் கேள்வி கேட்கறான், சொல்லு சுவாமி அப்படின்ட்டான். என் போன் நம்பர் ஒரு எப்படா கிடைச்சது? ஊர்ல உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கா, அவளை விட்டுட்டு என் போன் நம்பர் தான் கிடைச்சதா? இப்போ நம்ம வேதிக்கு ரவி இருக்கார், அவருக்கு போன் பண்ணி கேட்கக்கூடாதா? அவர் சாத்விகர், கரெக்டா பதில் சொல்லுவார். எனக்கெல்லாம் பொறுமையே கிடையாது. எது சாஸ்திரம், எதுல போக்கஸ் ஆகணும், எதை மைண்ட் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும், எதை நம்ம கண்டென்ட்டா எடுத்துக்கணும், எது நமக்கு வாழ்க்கையில உண்மையிலேயே ஒரு உயர்ந்த நிலையை அளிக்கக்கூடியது என்னும் ஒரு கவனம் மக்கள்கிட்ட போயிடுச்சு. அவளுக்கு என்னென்னமோ கிடைச்சு, இப்ப என்னென்னமோ கிடைச்சு. என் நினைந்து போக்குவர் இப்பொழுதுன்னு ஆழ்வார் கேட்கிறார். அந்த மாதிரி இவாள்லாம் டயத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு புதுசு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இப்ப வாட்ஸ்அப்புக்குள்ளேயே மெட்டா வேற வந்துட்டா, வாட்ஸ்அப் நோண்டி இருந்து போறாங்க, இப்ப மெட்டாவை நோண்ட ஆரம்பிச்சுட்டோம் நம்ம. சும்மா அது என்னன்னு பார்க்கலாமே. வியாசர் உட்கார்ந்தார். அவருக்கெல்லாம் மகான்களுக்கெல்லாம் ஒரே டார்கெட் தான் சுவாமி, உலகத்திற்கு நம்மால என்ன பண்ண முடியும், இந்த உலகம் க்ஷேமமா இருக்கணும்னா நம்ம சைட்ல என்ன ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும். எனக்கு என்ன வந்தது, எனக்கு என்ன வந்தது, எனக்கு என்ன வந்தது, நீங்க அப்படிதான் போயிட்டு இருக்கோம். அப்படி நினைச்சிருந்தா ஒரு மகானுடைய கிரந்தங்கள் வந்திருக்க முடியாது. எந்த ஆச்சாரியாலும் கிரந்தம் பண்ணிருக்க மாட்டான். தனக்கு என்ன நினைச்சிருந்தாதான் அவளுடைய ஒரே நோக்கம் என்ன, மக்களுக்கு தத்துவ ஞானம் வரணும். தத்துவத்துக்கு ஞானம் வரக்கூடாது, மக்களுக்கு தத்துவ ஞானம் வரணும். அவன் பிறந்துட்டான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அது எந்த வர்ணத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், எந்த வர்ணத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், ஆனால் அவனுக்கு தத்துவ ஞானம் முக்கியம்டாப்பா. தத்துவ ஞானம் இல்லை அப்படி கேட்டா மனுஷ ரூபேண மிருகாச்சரந்தி, பசுபட்ச மிருகாதிகளுக்கு இவனுக்கு என்ன பெரிய வித்தியாசம் வந்து, என்ன பெரிய வித்தியாசத்தை இவன் பார்த்துட்டான். ரெண்டும் ஒண்ணுதான், அதுவும் அது அதுவும் போயிட்டு இருக்கு. அது அங்கங்க கம்பத்தை தூக்கி கம்பத்தை பார்த்து காலை தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. இவன் அதுதான் பண்ண போறான். என்ன இவனுக்கு அவனுக்கு வித்தியாசம்? ஞானேனஹீன பசுபி சமானஹா. ஞானம் இல்லைன்னா அவனுக்கு பசு, பசுனா இந்த இடத்துல தமிழ் பசு இல்ல, பசுனா சம்ஸ்கிருத விலங்கு, அனிமல். அந்த மிருகங்களுக்காவது பரிதாபப்படுறதுக்கு, கொடி பிடிக்கிறதுக்கு, போராடுறதுக்கு பீட்டா இருக்கு. இந்த மனுஷன் ஒரு விலங்கு இருக்கானே, அவனை பார்த்து பரிதாபப்படுறதுக்கு யாருமே இல்லை. பரிதாபப்படுறவன் நம்ம பெரியவாள் தான். ஆமா, அவளை லட்சியமே பண்ணும். அவளை நாம கண்டுக்கிறது கூட இல்லை. அவ கொடுத்திருக்கிற மகாநிதி என்னதுன்னு கூட நம்ம ஒரு நாள் ஆராய்ந்து பார்த்ததில்லை. ஏன்னா இந்த மகாபாரதம் முதலான உயர்ந்த இதிகாசங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வியலை முழுவதுமாக பிரதிபலிக்கிறது. கிரேக்க அறிஞர் பேசினான், ஜெர்மன் அறிஞர் பேசினான் அப்படின்னு என்னது, ஒரு பெரிய பெரிய ஆசாமி ஒரு நெப்போலியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவருடைய வாழ்க்கையை படித்து பார், அந்த வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்புல ஒரு சம்பவம் உனக்கு கிடைக்கும். தான் மண்டைய மண்டை ஆட்டம். ஏய், மகாபாரத வாசி பாடுறா, மொத்தமே நீதான். அது மொத்தமே நீதான். தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே ஒரு வார்த்தை ஆரம்பிச்சோம்னு சொன்னா இதம் சரீரம் கௌந்தேய கஷேத்திர வித்த விதியதேன்னு ஆரம்பிச்சாரு. அப்பா இதுதான் உலகம், தேகம் தான்டா, தேகம்தான் குருக்ஷேத்திரம். உள்மனதுடைய போராட்டம், இன்னைக்கு உபன்யாசம் போலாமா வேண்டாமா, இல்லை இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வேற ஏதாவது பிளான் பார்க்கலாமா அப்படின்னு உள்மனத்துல ஒரு போராட்டம் வந்து, சரி போ இன்னைக்கு உபன்யாசம் விட்டா பரவாயில்ல நாளைக்கு போய்க்கலாமே உட்காந்துக்கிறேன். தாமச ராஜசம்.
பரவாயில்ல, புரியறதோ புரியலையோ கொஞ்சம் உட்காந்து பார்க்கலாம், இந்த பிராமணன் என்ன சொல்றது அப்படின்னு வந்து உட்கார்ற பாருங்க, அது சாத்விகம். அப்ப மாமகா பாண்டவா செய்வன் அந்தந்த கேரக்டர் திருதராஷ்டிரனுடைய வைத்தறிச்சல வியாசர் பாரதத்தினுடைய முதல் சர்க்கத்துல ஆதி பர்வத்தினுடைய முதல் அத்தியாயத்துல இன்ட்ரடியூஸ் பண்றார். 25 ஸ்லோகங்கள் திருதராஷ்டிரன் சஞ்சயன் கிட்ட பேசினா, எனக்கு பாண்டவர்கள் க்ஷேமமா இருக்கிறத பார்த்து வயித்தெரிச்சல் தாங்கல. பின்னாடி பீஷ்ம பர்வத்துல கண்ணன் பகவத்கீதையை உபதேசம் பண்ணும் பொழுது அதே சஞ்சயன் திருதராஷ்டிரன் கிட்ட வந்து சேர்ந்தான். அப்ப திருதராஷ்டிரன் கேள்வி கேட்கிறான்னா, திருதராஷ்டிர உவாச்ச மாமகா பாண்டவாச்சைவ கிமகுர்வத அப்படின்னு கேட்டதற்கு இப்படி திருதராஷ்டிரனுடைய மைண்ட் செட்டப் என்னன்றத வியாசர் நமக்கு ஆதி பர்வத்தினுடைய முதல் அத்தியாயத்திலே இன்ட்ரோடியூஸ் பண்ணி காமிக்கிறது. அதுதான் அப்படியே human nature, human tendency, human nature. பரீட்சித்தினுடைய நிலை என்ன? அலட்சியம் பண்ணா பரீட்சித்து ஒரு புழுவை பார்த்து அவன் ஹேளனம் பண்ணான். அந்த புழு அவனை தட்சகனா மாறி கடிச்சு. மாமன் ஜனமேஜயன் பரீட்சித்தினுடைய பிள்ளை, அந்த ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் பண்றான். யாகம் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த யாகம் முடியுமா முடியாதா என்பதற்கு உரிய சகுனங்கள் தெரியும். அலட்சியம் பண்ணினான். பார்த்துக்கலாம், நம்மால முடியும், எல்லாம் படை பாதுகாப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கை பார்த்துடலாம் என்ன நடக்கிறது அப்படின்றதால ஒரு அலட்சிய பாவனை வந்தது. அந்த பாவனை கடைசியில அபசர்ப்ப யாகம் பாதியில தடங்கல் ஆயிடுச்சு. அத்தியுதமான இந்த ஒரு பிளாட், கௌரவ பாண்டவ யுத்தம் தான் மெயின் ஸ்ட்ரீம், கௌரவ பாண்டவ யுத்தம் தான் மெயின். அதை பேச வச்சுட்டு வியாசர் கதை கதைக்குள் கதை கதைக்குள் கதை கதைக்குள் கதைன்னு மாத்தி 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 கொண்டு போகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, நம்ம மைண்ட்ல எக்கச்சக்கமான ஃபோல்டர்ஸை ஓபன் பண்ண வைக்கிறது வியாசர். ஒரு டெஸ்க்டாப்ல 10 ஃபோல்டர் ஓபன் பண்ணிடுவோம், ஒண்ணுத்துக்கு கூட பேர் கொடுக்க மாட்டோம், எல்லாம் சோம்பே இருக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு என்ன பண்ணுவோம், அது ஒரு ஏதோ ஒண்ணு பேரை வச்சு அதை உள்ள போட்டுருவோம். அப்புறம் என்ன பேர் வச்ச கூட ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் மைண்ட் ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமா விலகி போட்டுதான இந்த மைண்டை ஒரு ஸ்ட்ரீம் லைன்ல கொண்டு வரதுக்கு வியாசர் என்ன பண்ணுவார், கதைக்குள்ள கதை கொண்டு வருவார். ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் பண்ணினா உலகத்துல பாம்புகளே இருக்கக்கூடாது, பாம்புகளே இருக்கக்கூடாது அப்படின்னு அபசர்ப்ப யாகம் பண்ணினா அவ அப்பா பரீட்சித்த ஒரு பாம்பு கடிச்சுடுத்து அதற்கு பழி வாங்குறதுக்காகத்தான் இந்த யாகம் பண்ணினான். That is not only the reason for that அப்படின்னு நீ நினைக்கிறது okay, that is also one of the reason. அந்த தட்சகனை பழி வாங்குறதுக்கு உத்தங்கங்கிற மகரிஷி காத்துட்டு இருக்கார். அவருக்கு ஏற்பட்ட எரிச்சல், ஒரு நாயின் சபதம், தாயின் சபதம் இல்ல, ஒரு நாயின் சபதம், சரமைன்றான ஒரு நாய் ஜனமேஜயனை பார்த்து சாபம் கொடுத்து அதே மாதிரி கத்ருவுக்கு பாம்புகள் விஷயத்துல ஏற்பட்டதான விரோதம். அம்மா தன் பிள்ளைகளை, கத்ருன்றவள் நாகமாதா, அந்த நாகமாதா தன் பிள்ளைகளுக்கு சாபம் கொடுக்கிறான். ஒரு யாகத்தினுடைய பின்னணியில எத்தனை கதை கோர்வைகளை கொண்டு வர தெரியுமா வியாசர்? அது நடுவுல தர்மங்களை சொல்லிட்டே வருது. வெறும் கதையை சொல்றது வெட்டி பேச்சு, அதாவது அவளுக்கு அதோட நோக்கம் கிடையாது. இவன் அவன் அடிச்சான் அவன் இவன் அடிச்சானது அவளுக்கு கதை இல்லை, அதோடைய கான்செப்ட் இல்லை. அந்த கான்செப்டுக்கு மேல முக்கியமான விஷயம் என்னன்னா தர்மம். கத்ரு வினதையனுடைய சரித்திரம் சொல்லச்சே அங்க வாசுகியினுடைய பெருமையை சொல்றார், ஆதிசேஷனுடைய பெருமையை சொல்றார், கருத்மானுடைய பெருமையை சொல்றார், அருணனுடைய பெருமையை சொல்றார். அதே மாதிரி உத்தங்கனுடைய கதை, உத்தங்கர்னு சொல்லுவாங்க. உத்தங்கனுடைய கதையை பேசும் பொழுது தௌமியர், ஆருணி, உபமன்யு, பைதர், ஆச்சாரிய சிஷ்யர் விசேஷத்தை சொல்றார். ஒரு ஆச்சாரியர் தனக்கு ஒரு நியமனம் கொடுத்துட்டானா சிஷ்யன் எந்த மாதிரி டிசிப்ளினா ஸ்ட்ரிக்டா அந்த ஆச்சாரியனுக்கு அடிபணிந்து அந்த ஒபீடியன்ட் அவன் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு ஒவ்வொரு சரித்திரமா எடுத்து கொடுக்குறாரு. ஒரு கண்டினியூட்டி கொடுக்கும்பொழுது நடுவுல வியாசர் நிறைய டிராவல் பண்றார், அவுட் ஆஃப் the context. ஒரு கண்டினியூட்டியை கொடுக்கறதுக்கு வியாசர் நிறைய out of the context travel பண்றார். ஏன் அப்படின்னு கேட்டா அப்பதான் உனக்கு மைண்ட் ஸ்ட்ரீம் ஆகும். இவ்வளவு விஷயங்களை நீ கலெக்ட் பண்ணிக்கணும், உள்ள இவ்வளவு விஷயத்தை வாங்கி உள்ள வச்சுக்கணும்.